இறைவார்த்தை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 11, இறைவார்த்தை 13. தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நன்கொடைகளை அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி. ஜெபம். அப்பா பிதாவே, உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக தூய ஆவியை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. இந்த ஜெபத்தை உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நான் மன்றாடுகிறேன். ஆமேன். நான் தூய ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்டு விட்டேன். நான் தூய ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்டு விட்டேன். நான் தூய ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்டு விட்டேன். நான் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு விட்டேன். நான் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு விட்டேன். நான் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு விட்டேன். நான் ஆண்டவரின் விண்ணகத்தை நோக்கி பயணிக்கிறேன். நான் ஆண்டவரின் விண்ணகத்தை நோக்கி பயணிக்கிறேன். நான் ஆண்டவரின் விண்ணகத்தை நோக்கி பயணிக்கிறேன். நான் இயேசுவோடு பயணிக்கிறேன். நான் இயேசுவோடு பயணிக்கிறேன். நான் இயேசுவோடு பயணிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord.